ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, நம்மளுடைய வீட்டில் நல்ல சக்தி இருக்கா அல்லது கெட்ட சக்தி இருக்கா, அதை எப்படி நம்ம தெரிந்து கொள்வது, இது உணர்த்தும் அறிகுறிகள் என்ன, மேலுமே நல்ல சக்தி இருந்தால் நம்மளுடைய வீடு எப்படி இருக்கும், தீய சக்தி இருந்தால் எப்படி இருக்கும், இது எல்லாமே நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தீய சக்தி நம்மளுடைய வீட்டில் இருந்தால் எப்படியெல்லாம் அறிகுறிகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்ம Iniyaval Urchagam சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வீட்டில் இந்த அறிகுறிகள்லாம் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இந்த அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா இருப்பதாக, தெய்வம் இருப்பதாக அர்த்தம், அல்லது இல்லை அப்படிங்கிறதுக்காக அர்த்தம். அதை நம்ம ஒவ்வொன்றாக விரிவாக பார்க்க போகிறோம். தினமுமே கோவிலுக்கு போவது, இஷ்ட தெய்வத்தை கும்பிடுவது, விரதம் இருப்பது போன்றவை எல்லாமே விடாமல் நம்ம செய்யும்போது நம்மளுடைய வீட்டில் தெய்வ சக்தி நமக்கு துணையாக இருக்கிறதா அல்லது இல்லையா அப்படிங்கிறது எப்படி நம்ம அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்வது அப்படிங்கிறத குறித்து எல்லாமே நம்ம இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். தெய்வத்தின் சக்தி நம்மோட இருக்கிறது அப்படின்னா முன்கூட்டியே ஏதாவது ஆபத் ஆபத்து நமக்கு வரும்போது அதை முன்னாடியே நமக்கு தெரிவிக்கும், அறிகுறிகளை நமக்கு காட்டும். அதாவது தெய்வ சக்தி இருக்கும்போது செல்வ செழிப்போடு நாம் இருப்போம். நம்மளோட வீட்டிற்கு பறவைகள், காகம், சிட்டுக்குருவி, குளவி போன்ற நேர்மறையான ஆற்றலை கொண்ட சின்ன அதிர்வலைகளை கூட உணரக்கூடிய உயிரினங்கள் அடிக்கடி உங்களோட வீட்டிற்கு வந்துச்சு அப்படின்னா அங்கே தெய்வ சக்தி இருப்பதாகத்தான் அர்த்தங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களோட ஆசையும் நிறைந்திருப்பதாக பொருள். இந்த உயிரினங்கள் நேர்மறையான ஆற்றல்கள் இருந்தால் மட்டுமே நம்மளுடைய வீட்டிற்கு வரும். அடுத்ததாக பார்த்தோமா ரெண்டாவது விஷயம், மகாலட்சுமியின் அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு பசுமாட்டை சொல்லுவாங்க. அத்தகைய பசுமாடு எல்லாரோட வீட்டுக்குமே உணவிற்காக செல்லாதுங்க. ஒரு சில வீட்டுக்கு மட்டுமே பசுமாடு உணவு கேட்டு செல்லும். அப்படி பசுமாடு உங்களோட வீட்டிற்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வீட்டில் நேர்மறை ஆற்றல், தெய்வீக சக்தி நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறது நிச்சயமாக உண்மைங்க. அடுத்ததாக மூணாவது விஷயம் பார்த்தோமா, நீங்கள் வீட்டிற்குள்ளே செல்லும்போது அந்த வீட்டில் இருக்கும் சூழ்நிலையானது உங்களுக்கு மன நிறைவு, சந்தோஷம், அமைதி இது எல்லாத்தையுமே கொடுக்கும். அதை நீங்கள் மனப்பூர்வமாக உணர முடியும். உங்களோட வீட்டில் நல்ல நறுமணம் வீசும். அது பூஜை அறையில் இருந்து வரும் மணமாக கூட இருக்கலாம், இல்லை சமையலறை போன்ற இடத்திலிருந்து கூட வரும் நறுமணமாக கூட இருக்கலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதாகத்தான் பொருள். அடுத்தது நாலாவது விஷயங்க, நம்மளுடைய வீட்டில் நம்ம விளக்கேற்றும் பழக்கம் பல பேருக்குமே இருக்குது. காலை மாலை என இரு வேளையிலுமே தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இப்போ இருக்கிற இப்போ இது வந்து நம்ம மார்கழி மாதத்தில் இருக்கிறோம். தினமுமே காலையில் எழுந்து நம்ம வீ வீட்டு வாசலில் சாணம் தெளித்து நம்ம கோலம் போட்டு அதுக்கப்புறமேட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைப்பது பழக்கம் இன்றுமே இருக்குது. வீட்டில் விளக்கு ஏற்றும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பூஜை அறையில் விளக்கு ஏற்றும் விளக்கானது நீங்களாக அணைக்கும் வரைக்குமே பிரகாசமாக நன்றாக எரியும். நடுவில் தானாக அது அணையாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் நேர்மறையான சக்தி இருப்பதாகத்தான் பொருள். அடுத்ததாக பார்த்தோமா ஐந்தாவது விஷயம், உங்களுடைய வீட்டில் ஒரு தெய்வத்தோட பெயரை பார்த்தீங்களா தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டே இருக்கிறீங்க, ஒரு தெய்வம் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் எப்போவுமே பேசிக்கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தெய்வத்தோட சக்தியானது அந்த வீட்டில் நிறைந்திருப்பதாக பொருளுங்க. ஒரு வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்துருச்சு அப்படின்னா அந்த தெய்வத்தை பற்றிய எல்லா விஷயங்களுமே அந்த வீட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். நல்ல விஷயங்களாகவே நடந்து கொண்டு இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அந்த வீட்டில் நிம்மதி அமைதியானது நிறைந்திருக்கும். மேலுமே சண்டை சச்சரவு வரவே வராது. வாழ்க்கையில் மெல்மேலும் உயர்ந்து கொண்டே போவீங்க. மேலுமே இப்படி சின்ன சின்ன அறிகுறிகள் மூலம் நம்ம நம்மளுடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா அல்லது இல்லையா அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக தெரிஞ்சுக்கலாம். மேலுமே நம்மளுடைய வீட்டில் தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள்லாம் வைத்து தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீட்டில் பார்த்திங்களா தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா குடும்பத்தில் சண்டைகள் குழப்பங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். மேலுமே நம்மளுடைய வீட்டில் சண்டை சச்சரவுகள், அமைதியின்மை, நே எதிர்மறை உணர்வுகள், அடிக்கடி நோய்வாய்ப்படுறது, வீட்டில் கரப்பான் பூச்சி, வவ்வால், பாம்பு போன்ற உயிரினங்கள் வருவது, விளக்குகள் அணைவது போன்ற அறிகுறிகள் பார்த்திங்களா உங்களுக்கு தென்படும். செல்வ செழிப்பானது குறைந்து ஆன்மீக முயற்சிகளில் பலன் இல்லாமல் போவதும் இதன் அறிகுறிகளாக நம்ம சொல்லப்படலாம். மேலுமே தெய்வ சக்தி உங்களோட வீட்டில் இல்லை அப்படிங்கிறத உணர்த்தும் அறிகுறிகள் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். தெய்வீக சக்தி உங்களோட வீட்டில் இல்லை அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிந்து கொள்கிறது? ஆன்மீக ரீதியாக நம்ம இருக்கக்கூடிய வீட்டில் சில அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா தெய்வம் இருக்கிறது. அதே போல் ஒரு சில அறிகுறிகள் வைத்து நம்ம தெய்வம் இல்லை அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சிக்கலாம். ஆன்மீக ரீதியாகவும் நம்ம நம்மளுடைய வீட்டில் வசிக்கும் வீட்டில் ஒரு சில அறிகுறிகள் இருந்தால் தெய்வம் இருக்கிறது மேலுமே அப்படிங்கிறத நம்ம தெரிந்துக்கலாம். வீடானது இருள் சூழ்ந்ததை போல காட்சி அளிக்குங்க. அதாவது தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா இப்படி இருக்கும். உங்களோட மனதில் தினமுமே விளக்கு ஏற்ற வேணுமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கோட மனதில் தோன்றும். அப்போது தீபம் ஏற்றி மட்டும் என்ன நடந்துட போகுது, வாழ்க்கையில் நம்ம படுற கஷ்டம் எல்லாம் பட்டுக்கிட்டு தானே இருக்கோம் அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க இல்லையா? அப்படியெல்லாம் ஒரு எண்ணங்கள் தோன்றுவதற்கு காரணம் வந்து நம்மளுடைய வீட்டில் தெய்வ சக்தி இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்ததாக பார்த்தோமா பூஜை பாத்திரங்களை எவ்வளவு தான் சுத்தமாக கழுவுனா கூட இரண்டு நாட்களில் மங்கலாக தோற்றமளிக்கும். தினமுமே உணவுப் பொருட்கள் அதிகமாக வீணாகும் தன்மை ஏற்படும் ஏற்பட்டுச்சு அப்படின்னா தெய்வீகத்தன்மை இல்லை அப்படிங்கிறத நம்மளால் உணரலாம். தண்ணீர், குழாய், மின்சார பொருட்கள் அடிக்கடி பழுதடையும்.
உலகில் பார்த்தோமா வீட்டில் தீய சக்திகள் இருப்பதை நம்ம எப்படி அறிந்து கொள்வது அப்படிங்கிறத, உலகில் நிச்சயமாக நல்லது இருந்துச்சு அப்படின்னா கெட்டதும் இருக்கும். அந்த வகையில் தான் நல்ல சக்திகள் இருந்தால் அதற்கு எதிராக தீய சக்திகளுமே இருக்கும். அப்படியாக திடீரென்று நம்மளுடைய வீட்டில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் ஆனது உருவாகும். இதெல்லாமே தீய சக்திகள் இருப்பதற்கான ஒரு அறிகுறி தாங்க. அந்த பிரச்சனை அப்படின்னா எதனால் என்று அறிந்து கொள்ள முடியாது. மேலும் வீட்டோட சூழலில் ஏதோ மாற்றம் இருப்பதையும் நம்மளால் உணர முடியும். ஆனால் அது எல்லாமே எதனால் நடக்கிறது அப்படின்னு சரியாக நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் என்ன ரீசன் அப்படின்னு தெரில அப்படின்னு நிறைய பேர் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் புலம்பக்கூடிய ஒரு சூழலாக தான் இருக்குது. இப்படி இந்த சூழல் மாறும் பொழுது நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். எதிரிகள் அப்படிங்கிறது இயல்பான விஷயந்தான். அந்த எதிரிகள் நாம் வீழ் வீழ்ந்து விட வேணும் அப்படின்னு தான் சில முரண்பாடான காரியங்கள் செய்வது இருக்குது. அதாவது ஏதாவது நடக்கும், நமக்கு நடக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு தீர்ப்பு அவங்க பக்கம் சாதகமாக வேணும் அப்படின்ட்டு சில செய்வினை வசியம் போன்ற செயல்களில் கூட ஈடுபடுவதை நம்மளால் பார்க்க முடியுது. அப்படியாக ஒருவர் செய்வினையால் பாதிக்கப்பட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட வீட்டில் அந்த அறிகுறியை கூட நம்ம உணர முடியும். அதை நாம் எப்படி கண்டுபிடிக்க வேணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முதல்ல ஒரு மண்பானை எடுத்துக்கொண்டு அதில் துளசியை போட்டு வைக்குங்க வைங்க. அந்த துளசியை போட்ட உடனே வாடி விட்டுச்சு அப்படின்னா தீய சக்திகள் இருப்பதற்கான அறிகுறி. இல்லை வாடாமல் வாடவே இல்லை அப்படின்னுச்சு அப்படின்னா அந்த வீட்டில் ஆபத்துக்கள் எதுவுமே இல்லை, தீய சக்திகள் இல்லை அப்படின்னு அர்த்தங்க. அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் மாலையை உங்களோட கைகளால் கோர்த்து அதை நீங்களே அருகில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோவிலில் சாற்றி பூஜை செஞ்சதுக்கப்புறம் அதில் இருந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வைங்க. அந்த பழம் வாடி இருந்துச்சு அப்படின்னா தீய சக்திகள் எதுவுமே இல்லை. ஆனால் பழம் அழுகி இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் ஏதாவது எதிர்மறை ஆற்றல்கள் இருப்பது அப்படிங்கிறது தான் அர்த்தம். மேலுமே உங்களுக்கு செய்வனை செய்திருப்பவங்களிலிருந்து விலக எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்களோட குலதெய்வத்தை நினைத்து உங்களோட தலையை மூன்று முறை சுற்றி பின்புறமாக வீசுங்க. பிறகு நீரோடையில் நீராடுங்க. இது எல்லாமே உங்களுக்கு சரியாகும். இப்படி நீ எதிர்மறை எண்ணங்கள் வீட்டில் அதிகம் தென்பட்டுச்சு அப்படின்னா காளி தேவியை சரணடைந்து வழிபாடு செய்ய அம்பாள் நல்வழி காட்டுவாளுங்க. இறை வழிபாட்டால் நம்மளால் நிச்சயமாக மாற்ற முடியும். முடிஞ்சவங்க செஞ்சு பாருங்க. மேலுமே முடியாது அப்படி முடியாதது அப்படின்ட்டு எதுவுமே இல்லைங்க. மனதார நம்பி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே சரியாகிவிடும். நம்மளோட வாழ்க்கையுமே சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த அறிகுறிகள் உங்களை உங்களுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அது பார்த்திங்களா தெய்வ சக்தியோட நடமாட்டமாக இருப்பதா ஒரு அர்த்தங்க. தெய்வங்களும் தேவதைகளும் எப்போதுமே நம்மை சுற்றியே இருக்கும். அது எல்லாமே நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ததாஸ்து, அதாவது அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் அப்படின்ட்டு சொல்லிக்கொண்டே இருக்குமா. அதனால் எப்போதுமே நல்ல வார்த்தைகளை நம்ம நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே முக்கியமாக பேச வேணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
ஆனால் கோவிலுக்கு சென்றால் கூட சில பேர்த்துக்கு தெய்வ சக்தியை உணரும் திறனானது இல்லாமல் சந்தேகம் மட்டுமே அவங்களுக்கு வரும். தெய்வீக சக்தி நம்மை சுற்றி நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறது சில அறிகுறிகள் அவை எல்லாமே நமக்கு உணர்த்தி கொண்டு தான் இருக்கும். ஆனால் அதை நாம் பார்த்திங்களா அதை எல்லாமே நம்ம சரியாக புரிந்து கொள்வது இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா தவறாக புரிந்து கொள்கிறோம். ஆனால் நம்மை சுற்றி இருக்கும் தெய்வீக சக்தியை தெரிந்து கொள்வதற்கு சில அறிகுறிகள் இருக்குங்க. அதை விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி தெய்வ சக்தி, தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் சில பேர் தெய்வ சக்திகள் அல்லது தெய்வ சக்திகளோட நடமாட்டம் நம்மளுடைய வீட்டிலும் நம்மை சுற்றிலும் இருக்குது அப்படிங்கிறத நம்புறதே கிடையாது. அதே சமயம் தீய சக்திகள் இல்லை அப்படின்னா கூட அதை இருப்பதாக நினச்சிக்கிட்டு அதை வந்து புலம்பிக் கொண்டே இருப்பாங்க. தெய்வ சக்திகள் நம்மை சுற்றி இருந்தாலும் பல சமயங்களில் அதை நம்ம உணர்வது கிடையாது. சில சமயத்தில் நம்ம விசித்திரமான அமானுஷ்யமான விஷயங்களை நாமே அனுபவம் செஞ்சால் கூட அதை தெய்வ சக்தியாக இருக்குமோ அப்படின்னு யோசிப்பதற்கு பதிலாக பேய் பிசாசுகளோட சக்திகளாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எதிர்மறையான எண்ணமும் அதனால் பய உணர்வும் தான் நம்மளுடைய மனதில் முதல்ல தோன்றும். மேலுமே நம்ம நம்மளோட வீட்டில் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சில அறிகுறிகள் மூலம் நம்ம தெரியும். தெய்வ சக்தி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய வீட்டு பார்த்திங்களா கோவில் போல் ஒரு நறுமணம் எப்போதுமே வீசும். ஆனால் தீய சக்திகள் கெட்ட சக்திகள் நம்மளுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே ஒரு துர்நாற்றமானது வீசும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக தெரிஞ்சுக்கலாங்க, நம்மளுடைய வீட்டில் நல்ல சக்தி இல்லை, அதுக்கு என்ன வழிமுறை அப்படிங்கிறத அதை தெரிந்து கொண்டு நம்ம அதை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, சண்டை சச்சரவுகள், இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் தெய்வ சக்தி இருக்கா அல்லது இல்லையா அப்படிங்கிறத எப்படி அறிந்து கொள்வது, இதை செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.